வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. நம்ம வாரம் ஒரு பொருள் வாங்கி அதை வந்து பிரித்து பார்த்தா அது எப்படி இருக்குன்ட்டு ஆராய்ஞ்சி அது வந்து நம்ம பரிசு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வாரம் என்ன வாங்கியிருக்கோம்னா, என்னடா ஏதோ குப்பை மாதிரி போட்டு அமுச்சுக்கிறானுங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து ரெண்டாக வாங்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா ஒன்று வந்து நம்மளோட பயன்பாட்டுக்கும், ஏற்கனவே பிரித்த மாதிரி இருக்குதுடா, இங்கே பாரா,
பிரிச்சிருக்கா இல்லை எலி கடிச்சிருக்கா?
தெரில கிழிஞ்ச மாதிரி இது. இதோ இது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து ஏதோ ஒழுங்காக ஒட்டாமல் போட்டு ஏதோ ரிட்டர்ன் வாங்கிக்கிறான் போல்துடா, அதை அப்படியே போட்டு அனுப்பிச்சானான்னு தெரிலடா அவன்.
எல்லாம் தனித்தனியாக கிடைக்கிறது.
இது என்ன அப்படின்னா SwapKart portable, என்ன அது
மறந்துட்டியா?
மறந்துட்டேன், இல்லை போர்ட்டபிள் மொபைல் டேபிள்டாப் ஸ்டாண்ட். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டேபிளில் வந்து வச்சு மொபைலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப நேரம் வந்து கை வலிக்குது அப்படின்னா இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும். தொடை இதோ பாருங்க, இது நம்ம எப்படி வேணுமோ அப்படி வந்து வளைச்சி வச்சுக்கலாம். இந்த இதுவும் வந்து கொஞ்சம் இதுதான் டேபிளில் மாட்டுறது இல்லை.
எஸ்.
இது வந்து நம்ம ரெண்டு வந்து இது பண்ணியிருந்தோம், ஆனால் ரெண்டு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படிரா
அது அப்படிதான் போகணும் எனக்கு.
இப்போ இதை போட்டு இது உள்ளே தள்ளிடணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ இதை மாட்டிடணுமா?
அம்புட்டு தானா?
இந்த பொருள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம் மக்களே. இங்கே ஒன்று இருக்குது, இதோ ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னா இது வந்து ஒன்று நம்மளோட பயன்பாட்டுக்காக. நம்ம ஒளிப்பதிவாளர் வந்து அப்பப்போ எங்கன்னா போயிடுறாரு. இதுவும் வந்து இது நம்ம இது வளைக்கிறது வந்து நல்லா தான் இருக்குது. எப்படி வேணுமோ நம்ம அப்படி வந்து வளைச்சிக்கலாம்.
இதை எப்படி செட் பண்ணுறது ஃபோனை?
இதோடா இப்போ இதை வந்து எப்படி பயன்படுத்துது அப்படின்னா இந்த கிளிப்பில் வந்து நம்மளோட ஃபோனை வந்து எடுத்து வச்சிடலாம்.
ஓ, கிளிப்பா அது.
எவ்வளோ பெரிய ஃபோனாக இருந்தாலும் இது வந்து இதுவாகும், உழவும் உழாது, வெயிட்டு தாங்கும். ஆனால் இதுதான் நழுவுற மாதிரி இருக்குது. இல்லை அப்படி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் போல்.
செட்டப் பண்ணுங்க. எங்கன்னா
அது போட்டு அங்கே வந்து மாட்டிடணும் அந்த இதுவில்.
எங்கன்னா மாட்டுங்க.
அதெல்லாம் அதில் மாட்டி விட்டுலாமா? அப்படி இங்கே பாருங்கள், இந்த டேபிளில் வந்து நம்ம இப்படி மாட்டி விட்டு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை எடுத்து இப்படி போட்டு விட்டோம் அப்படின்னா நின்றோம். நம்ம இதை வந்து வளைச்சிக்கலாம், எப்படி வேணுமோ நம்ம வந்து வளைச்சிக்கலாம். அதெல்லாம் வளைச்சி வச்சுட்டு நம்ம அப்படியே ஃபோன் பார்த்துக்கலாம். படம் பார்க்குறதா இருந்தால் அதை இன்னும் கொஞ்சம் அப்படி நல்லா வளைச்சி விட்டு அதுதான். இது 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 இதை ரொம்ப திருப்பினா கொஞ்சம் போதுடா. இல்லை இதை வளைச்சிக்கலாம். வளைஞ்சு தானே வந்தது. இந்த தான் இப்படி போட்டு அப்படி வச்சுட்டு நம்ம படம் பார்த்துக்கலாம். ஏய் வெளியே வா.
படுத்துக்கிட்டும் நம்ம அப்படியே வந்து படம்லாம் இதில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். இது வந்து நம்ம ஒன்று வந்து நம்மளோட சொந்த பயன்பாடுக்கும், இன்னொன்று வந்து பரிசு கொடுக்கறதுக்கும் வந்து வாங்கியிருக்கோம். இதுவும் நல்லா தான் இருக்குது. இது வந்து பிரிக்காமல் வந்து அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது. இது ஒரு வாட்டி பிரித்து பார்த்துடலாமா சரியாக இருக்கான்ட்டு.
இன்னும் இதுக்கு நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
Please see the instructions, contact இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் இதுக்குள்ளேயே வந்து போட்டுடலாம்.
அதில் வந்து நம்ம உப்பு சர்க்கரை அதெல்லாம் மடிச்சு வச்சுக்கலாம்.
நல்லா தான் இருக்குது. இதில் 4 இன்ச்சுலேருந்து 6 இன்ச்சு ஃபோன் கூட வச்சுக்கலாம் போல்துடா, சரியாக இருக்கும்டா. இதுவும் இந்த இதுவும் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுவும் பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்குது. இது வந்து உள்ள கம்பின்னு நினைக்கிறேன், அதனால தான் நமக்கு நல்லா இருக்குது. இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா 200 எவ்வளோடா இருந்தது? ஒன்றா வாங்கணும் அப்படின்னா ஒரு விலை கொடுத்துருந்தாங்க, நாங்கள் வந்து ரெண்டாக வாங்கினோம். இது பாருங்கள், அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு நம்ம இப்படியே வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தா கை வலிக்குன்றவங்களுக்காகவே இது வந்து செஞ்சுருக்காங்க போல். இது நல்லா தான் வந்து இதுவாக இருக்குது. இதுவும் நல்லா க்ரிப்பாக இருக்குது. இது ஃபோன் பிடிக்கிறதும் வந்து க்ரிப்பாக இருக்குது. நம்ம இங்கே போட்டு இது பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து சேரில் உட்காந்துன்னு இருக்கோம் அப்படின்னா இதை கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நேரம் ஆக்கிட்டு இதில் போட்டு இப்படி பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். இப்படி போட்டு இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா பார்த்துக்கலாம். இது வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப வந்து பயனாக இருக்குது. ஏன்னா ஃபோன் வந்து டேபிள் வச்சுட்டு அடிக்கடி எடுத்து பார்க்க முடியாது. ரிசல்ட்டு பார்க்குறது என்ன பண்ணலாம், நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபோன் அழகாக நிற்கும். நீங்கள் அப்படியே லேப்டாப் சிஸ்டம் பார்த்துன்னு அப்படியே இதுவும் வந்து பார்த்துக்கலாம். நல்லாயிருக்கும். இது வெயிட்டும் நல்லா தாங்குது, ரொம்ப நேரம் இருந்தாலும் எதுவும் ஆகாது. இப்போ நம்ம படுத்துட்டு இருக்கோம், படம் பார்க்கணும் அப்படின்னா இதில் மாட்டி விட்டு இப்படி இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், அப்படியே நம்ம படமும் பார்த்துக்கலாம். இந்த கம்பி வந்து நல்லாவே வளையுது, எல்லா பக்கமும் வளையுது. இந்த ரோலரும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
கீழே வச்சா நிற்கிதா பாருங்கள். இந்த இந்த பின்னு மட்டும் சாய்ச்சி வச்சு பாருங்கள்.
எந்த பின்னு மட்டும்
இது மாதிரி அது இந்த கைட்டுங்க, இந்த கைட்டுங்க. இப்போ அப்படியே நார்மல் ஸ்டாண்டு மாதிரி வைங்க.
அவ்வளோதான் வச்சுக்கலாமா, அப்படியே அருமையாக நிற்கிதே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், அப்படியே வச்சு நம்ம படம் பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம். இதோட விலை பார்த்தோம் அப்படின்னா இதோட விலை வந்து என்ன வந்து வந்து எனக்காண்டி சொல்ல மாட்டேன்றேனே. இதோட விலை வந்து ஒன்றா இதோட விலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றா வாங்கினா 239, ரெண்டாக வாங்கணும் அப்படின்னா 489.
கண்டினியூ பண்ணுறேன்.
நாம் வந்து ரெண்டாவே வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டுமே வந்து நல்லா தான் இருக்குது. இது ஒன்று வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்குறோம். இப்போ இதை பரிசு கொடுக்கணும் அப்படின்னா என்ன கருத்து பதிவு பண்ணணுன்றது வந்து நம்ம முகு சொல்லுவோம். முகு சொல்லு, முகு டேய்
நான் சொல்ல.
சொல்ல முடியாது, யாரோ கமெண்ட் சொல்லு.
சொல்லு ஒழுங்கா, எதனா சொல்கிறா, என்ன கமெண்ட் பண்ணால் இதை வந்து கொடுக்கலாம் அதை சொல்லு.
ஏன் ரொம்ப யோசிக்கிறான், நாளைக்கு தான் சொல்லுவான் புள்ளிய. இதை வந்து நம்ம தனியாகவும் கழட்டியும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒளிப்பதிவாளர், ஐயோ ரோலிங் ஆகுது, ஒளிப்பதிவாளர் வந்து சொன்ன மாதிரி இப்படி வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இல்லை நம்ம அது வேண்டாம் அப்படின்னா நம்ம இதுவும் போட்டு பார்த்துக்கலாம். முகு சொல்லு முகு, என்ன கருத்து பதிவு பண்ணணுன்ட்டு
தெரியலையே.
தெரியலையேவா?
நல்லா இருக்குல்ல?
அதே சொல்லிடலாமா? டேய் வேற எதனா சொல்கிறா?
என்னன்னு தெரியல.
சொல்லு முகு, என்ன முகு நீ என்னடா இது கழட்டிட்டு ஒன்றையும் போட முடியல
கமெண்ட் தான் கமெண்ட் போடணும்னு சொல்லு.
சொல்கிறா?
இல்லை டைம் ஓடுது, சீக்கிரம் சொல்லு.
அம்மா ஆ
ஸ்டாண்டு தயாரிக்கிற கூட யோசிச்சிருக்க மாட்டான்டா. அந்த கமெண்ட் சொல்றது
ஏய் நல்லா இருக்குடா, எல்லாமே வந்து நல்லா வலுவாக இருக்குது. இந்த கம்பியும் வந்து நல்லா இருக்கு. நம்ம எப்படி வேணுமோ அப்படி வந்து மடக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை வந்து பைக்கில் ஆனால் யூஸ் பண்ண முடியாது ரொம்ப, அது என்ன காரில் யூஸ் பண்ணிக்கலாம் இதை.
கார்ல யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸ்ப்ரிங் எல்லாமே வழக்கம்.
ஃபோனுக்கு போடாம பேனலு இது DilipBaashha பேனல் ஸ்டாண்ட் சேனலு.
நவானாவா
இவ்வளோ பெருசு இவங்க போடுவாங்க. டேய் யாராச்சும் சின்ன சொல்கிறேன் ரெண்டு வார்த்தையில.
என்ன சொல்கிறான்?
ஃபோனுக்கு போடுவாங்க பேனலா, இது திலிப் பாட்ஷா சேனலா?
ஒன்று வந்து உங்களுக்காக தயாராக இருக்குது. இதை வந்து நீங்கள் கருத்து பதிவு பண்ணி அடுத்த வாரம் எதனா விசேஷம் வருதா?
ஆஹா.
சீக்கிரம் சொல்லுங்கடா, நேரம் ஓடிட்டே இருக்குடா. நீயே சொல்கிறா சார், நீயே சொல்லு, எதனா டக்குன்னு சொல்லு.
ஸ்டாண்ட் வித் மீன்னு சொல்லலாம்.
ஆ நம்ம ஒளிப்பதிவாளர் வந்து நல்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஸ்டாண்ட் வித் மீ அப்படின்னு வந்து உங்களோட கருத்தை வந்து பதிவு பண்ணுங்கள்.
Stand with me.
அதில் வந்து யார் வராங்களோ நம்ம வழக்கம் போல் வந்து அதை வந்து குலுக்கி யாருக்கு வருதோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பரிசு அளிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தொடர்ந்து நிறைய பொருள் வந்து வாங்கி அதை வந்து பிரித்து பார்த்து அது எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சோதனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பரிசு வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.